நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை HADP திறந்தவெளி விளையாட்டு மைதானத்தில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா துவக்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தண்ணீர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா, அரசு கொறடா ராமச்சந்திரன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். உதகையில் HADP திறந்தவெளி விளையாட்டு மைதானத்தில் முதலமைச்சர் கோப்பை போட்டிகள் சிறப்பாக தொடங்கின. உதகை நகரின் முக்கியமான விளையாட்டு வளாகமான HADP திறந்தவெளி விளையாட்டு மைதானத்தில் தமிழக முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் விறுவிறுப்பாக துவங்கின. மாவட்டத்தின் விளையாட்டு ஆர்வலர்களுக்கு சிறப்பான நாளாக அமைந்த இந்த நிகழ்வு மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தண்ணீரு தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினருமான ஆ. ராசா, அரசு கொறடா மற்றும் நீலகிரி மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று போட்டிகளை துவக்கி வைத்தனர். தொடக்க விழா நிகழ்வில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினருமான ஆ. ராசா பேசும்பொழுது, முதலமைச்சர் கோப்பை மாநிலம் முழுவதும் திறமைகளை கண்டறிந்து ஊக்குவிப்பதற்கான முக்கியமான வாய்ப்பாகும். நீலகிரி மாவட்டத்தின் இளைஞர்கள் பல்வேறு விளையாட்டுகளில் சிறந்து விளங்கி மாநிலத்திற்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்க்க வேண்டும். இப்போட்டிகள் புது திறமைகளை கண்டறியவும் அவர்களை உயர்ந்த நிலைகளுக்கு கொண்டு செல்லவும் உதவும் என்றும் தெரிவித்தார். போட்டியில் மாவட்டம் முழுவதும் இருந்து மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் பல்வேறு சங்கங்களைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்கின்றனர். தடகளம், வாலிபால், கபடி, கால்பந்து போன்ற பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெறுகின்றன. நிகழ்வில் பலரும் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். விளையாட்டு வீரர்களுக்கு பாராட்டு தெரிவித்து பார்வையாளர்கள் உற்சாக குரல் கொடுத்தனர். மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள் போட்டிகளுக்கான விரிவான ஏற்பாடுகளை பார்வையிட்டனர். போட்டிகளின் மூலம் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற மாணவர்கள், இளைஞர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் விளையாட்டு வளர்ச்சிக்கு ஊக்கமும் கிடைக்கும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா, நகரமன்ற துணைத் தலைவரும் திமுக மாவட்ட துணைச் செயலாளருமான ரவிக்குமார், நகரமன்ற உறுப்பினரும் நகர செயலாளருமான ஜார்ஜ், குன்னூர் நகரமன்ற துணைத் தலைவர் வாசிம் ராஜா, செயற்குழு உறுப்பினர் தம்பி இஸ்மாயில், பொதுக்குழு உறுப்பினர்கள் காளிதாஸ், செல்வம், கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் நெல்லை கண்ணன், இளைஞரணி பத்மநாபன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.